Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு semiya upma தாங்க. semiya upma உதிர் உதிராக வரதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், ஒரு சூப்பரான semiya upma ரெடி ஆகிடும். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கடையில் விற்கிற பொருட்களை வாங்கி ஸ்நாக்ஸாக தராமல் வீட்லேயே சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு டிஃபன் தான் இந்த semiya upma. 10 நிமிஷத்தில் உதிர் உதிரான semiya upma. இந்த semiya upma இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். முதல்ல அடிகனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் 2 கப் அளவுள்ள சேமியா சேர்க்கிறேன். சேமியாவில் வறுத்த சேமியான்னு தான் போட்டிருக்கோம். இருந்தாலுமே நம்ம ஒரு முறை லைட்டாக சூடாக்கி அதை வறுத்து எடுத்துக்கலாம். 2 கப் அப்படிங்கிறது உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த கப்பு வச்சுருக்கீங்களோ அதில் அளந்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மெஷர்மெண்ட் கப்பில் 250 ml அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட் கப் இருக்கும். அதில் ஒரு கப்னு எழுதியிருக்கோம். அந்த கப்பில் 2 கப் அளவுள்ள சேமியா சேர்த்துருக்கேன். சேமியா கொஞ்சம் நார்மலான திக்னஸில் இருக்கும் இல்லைங்களா, அந்த சேமியா தான். இந்த சேமியா கலர் மாறுறதுக்கு முன்னாடி வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கலர் மாறணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ இது ஒரு கரெக்டான பதத்தில் வந்துருச்சு. கலர் லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உடனே வேறு ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். இப்போ அதை விட கனமான ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்கள் இதே கடாயிலேயே கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. semiya upma பொறுத்த வரைக்கும் எண்ணெய் குறைவாக தான் செலவாகும். நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிட்டேன். கடுகு நல்லா பொரியுது. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்க்குறேன். இது நம்மளோட விருப்பப்படி பருப்போட அளவு நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிதமான தீயில வச்சு லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. கலர் மாறி வர அந்த சமயத்தில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் தாளிச்சுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு காரத்துக்கு பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். விதைகள்லாம் எடுத்துட்டேன். 2 இனுக்கு கருவேப்பிலை இலைகளை உருவி எடுத்து சேர்த்தாச்சு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இல்லைன்னா பரவாயில்ல, காஞ்ச மிளகாய் கூட நம்ம கிள்ளி தாளிச்சிக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்க்கும்போது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், அவ்வளவுதான். ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயத்தை நீல வாக்கில் இது போல் கொஞ்சம் நைஸாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். உப்புமாக்கெலாம் இது போல் நீல வாக்கில் வெங்காயம் கட் பண்ணி சேர்க்கும்பொழுது நல்லாயிருக்கும். இது எல்லாமே ரொம்ப வதங்கவே கூடாது. இது போல் லைட்டாக வதங்குற சமயத்தில் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்து கலந்து விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் எந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, அவ்வளவுதான். இதில் பார்த்தீங்கன்னா 1 கப் அளவு சேமியாக்கு 3/4 கப் அளவு தண்ணி அப்படின்னு கால்குலேட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
இது நல்லா கொதிக்க வச்ச தண்ணி, சூடான தண்ணி தான் சேர்க்குறேன். அந்த 3/4 கப்பில் ஃபஸ்ட்டு 1 கப் சேர்த்தாச்சு, 2 கப்பு சேர்த்துருக்கோம். அப்போ 1.5 கப் அளவு நம்ம தண்ணி சேர்க்கணும். அதில் பாதி அளவு தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்க சேமியாவை இதில் நான் சேர்த்துட்டேன். நீங்கள் சேமியா வறுத்துட்டு அதே கடாயிலேயே இதெல்லாம் தாளிச்சிட்டு சேமியாவை சேர்த்த பிறகு கூட தண்ணி சேர்க்கலாம். அப்படி சேர்க்கும்பொழுது சட சடன்னு வெளியெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சுட வச்ச தண்ணியை ஃபஸ்ட்டு இதில் நான் சேர்த்துட்டு சேமியாவை சேர்த்தேன். கலந்து விட்டோம். நமக்கு தண்ணி வந்து போதுமான அளவு இல்லை, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இதில் சேர்த்து கலந்து விட்டு பார்க்கணும். கலந்து விட்டு பார்க்கும் பொழுது லைட்டாக தண்ணி நமக்கு கொஞ்சம் அடியில் நிற்கணும். அந்த அளவு வரைக்கும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சில சமயம் சேமியா கொஞ்சம் நிறைய தண்ணி இழுக்கும், சில சமயம் குறைவாக தான் இழுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்க்கணும். அதனால தான் மொத்த தண்ணியும் முதலையே சேர்த்துடாமல் நல்லா சுட்டுட்டு இருக்க தண்ணியிலேருந்து கொஞ்சம் எடுத்து சேர்க்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் சேமியா எடுக்கிறோமோ அதில் 3/4 கப்பு அளவு தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி அப்படியே வச்சுருந்தேன். ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நல்லா நம்ம கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு திரும்பவும் நம்ம தட்டு போட்டு மூடி இதை அப்படியே நம்ம வேக விடணும். அப்படி வேக விடும்பொழுது பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 6-7 நிமிஷத்துலேயே நமக்கு semiya upma நல்லா உதிரு உதிராக ரெடி ஆகிடும். 2 முறை கலந்து விட்டு நான் வேக வச்சேன். இப்போ semiya upma கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. சேமியா உதிரு உதிராக வெந்து வந்துருச்சு. இதை எடுத்து நம்ம பவுலில் சேஞ்ச் பண்ணிடலாம். பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும் சேமியா நல்லாவே வெந்திருக்கு. அதே போல் உதிரு உதிராக இருக்குது. நல்ல சுவையான உதிரு உதிரான semiya upma சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த உப்புமாவை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.